நினைச்சுக்கிறது அமெரிக்கால இருக்கிற பையனுக்கு போய் சேர்றது நீங்க நம்புறீங்க இல்லையா? நம்புறீங்களா? ஆத்துல எல்லாரும் சொல்லியிருக்கா இல்லையா? பாட்டி தாத்தா காலத்துல இருந்து அதான நடக்கிறது. தலையில குறைய எடுக்கிற தலையை தட்டிட்டு யாரோ நினைச்சுக்கிறான்னு சொல்லுவேன் இல்லையா? சரி, இங்க அப்பா அம்மா நினைச்சது அமெரிக்கால இருக்கிற பையனுக்கு அமெரிக்கா போகணும்னா பன்னெண்டு மணி நேரம் பிளைட்ல போகணும், அவ்வளவு தூரம். அங்க இருக்கிற பையனுக்கு போய் சேர்றது இல்லையா? நீங்க ஏன் உங்க மருமகளை கூப்பிடல? மருமகளே வான்னு கூப்பிட்டு மருமகளுக்கு அப்படியே பொறையேறி தட்டி தட்டி விட்டுருக்கல இல்லையா? தினம் கூப்பிட்டுருக்க வேண்டாமா? மருமகளே வா, மருமகளே வா, மருமகளே வா, மருமகளே நினைச்சுட்டேன்னா அங்க மருமகளுக்கு பொறையேற வேண்டாமா? உங்களுக்கு தான் அந்த மருமக பகவான் முடிச்சு போட்டார்னா அப்ப உங்களுக்கு அந்த சம்பந்தம் வந்திருக்கு இல்லையா? நீங்க நினைச்சிருந்தேன்னா அங்க போய் சேரணுமா இல்லையா? ஆனா அதையும் போகர் சித்தர் சொல்றாரு, அப்பா எப்ப கர்மா இருக்கோ கர்மா தடுத்துடுறது, அவ வரைக்கும் போய் சேர மாட்டேங்கிறது. சரி ஓகே, உங்க மருமகளுக்கு தான் கர்மா, ஏன்னா பையனுக்கு இருக்கு. அவ ரெண்டு பேரும் பெட்டர் ஆஃப், ரெண்டு பேரும் இணை பெரிய ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் பிரிச்சுக்க கூடியவா இல்லையா? அப்ப அது கர்ம பலன் புள்ளைக்கு இருக்குன்னா புள்ள தேடுறான்னா அந்த பொண்ணும் தேடிட்டு இருக்கா. நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடுகிறது, கீதையில சொல்லியிருக்கு. நீ எதை தூக்கி எறிகிறாயோ அது உன்னிடம் திரும்ப வரும், அதுவும் கீதையில சொல்லியிருக்கு. அப்போ நம்ம மருமகளை கூப்பிடலையே, நல்லா யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது யோசிச்சு பார்த்தால இந்த மாதிரி விஷயம்? மருமகளை கூப்பிடணும்னு நினைச்சாலா கூப்பிடுங்க. இப்ப என்னாச்சுன்னா மருமகளுக்கும் போய் சேர மாட்டேங்குது. கர்ம பலன் ரொம்ப பெருசா இருக்கு. ஒத்த கல் செவரு இல்ல, ரெண்டு கல் செவரு, மூணு கல் செவரு, நாலு கல் செவரு, அஞ்சு கல் செவரு, அவ்வளவு பெரிய செவரு. டக்குன்னு ஒரு அடி அடிச்சா இடிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமா இடிக்க வேண்டியிருக்கு. அந்த கர்ம பலன்ல இருந்து வெளியே வர வேண்டியிருக்கு. ஆக அப்ப அவர் சொல்றார், மருமகளுக்கு தானே போக மாட்டேங்கிறது, மருமகளுக்கு தானே கர்ம பலன். எல்லாருக்கும் கர்ம பலன் இருக்கா? அவளை பெத்தவா இருப்பா, மருமகளுக்கு பெத்தவா இருப்பா, மருமகளுக்கு கூட பிறந்தவா இருப்பா, மருமகளுக்கு சொந்தக்காரா இருப்பா, உற்றார் உறவினர்கள், மருமகளுக்கு நண்பர்கள்லாம் இருப்பா. சில நேரத்துல சில கல்யாணம் நண்பர்கள்லாம் முன்னாடி வந்து நடத்தி வைக்கிறா. ஆக இவெல்லாம் இருக்காளே, அவெல்லாம் கூப்பிடுங்க. எல்லாருக்குமே கர்ம பலனா இருக்க போறது. சொந்தக்காரர்கள்லாம் இருக்காங்க, கர்ம பலன் இருக்க போறதா? நண்பர்கள் அவர்களுக்கு அந்த கர்ம பலன் இருக்க போறதா? கூப்பிடுங்க. என் மருமகளை பெத்தவா, கூட பிறந்தவா, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் என் மருமகளை கூட்டிட்டு வாங்கோ, எங்க ஆத்துக்கு வாங்கோ, நிச்சயம் பண்ணுங்க, கல்யாணத்தை பண்ணி கொடுங்க, சீக்கிரம் வாங்கோ, சீக்கிரம் வாங்கோ, சீக்கிரம் வாங்கோ, கூப்பிட்டுட்டே இருக்கோம்.